வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். இன்னைக்கு சரியும் நாளைக்கு சரியும் பார்த்தா ஒட்டுமொத்தமாக இந்த வாரத்தில் சரிவே இல்லாமல் தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் போயிட்டு இருக்குங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா வரவிருக்கும் வாரத்தில் கடுமையாக சரிய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இதற்கு முன்னாடி வாரத்தில் சரிஞ்சதுனால இந்த வாரத்தில் வாரம் முழுவதும் ஏற்றமாக வந்துச்சு. இந்த வாரம் முழுவதும் ஏற்றமாக இருந்தனால தங்கத்தோட விலை ஒரு அளவை தாண்டி வந்துச்சு. இதனால் முதலீட்டாளர்கள் தயங்குறாங்க. அதே போல் மக்களும் தங்கம் வாங்க தயங்குறாங்க. இதனால் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை வரவிருக்கும் வாரத்தில் நல்ல சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்திய பங்குச்சந்தை, அமெரிக்க பங்குச்சந்தை, அமெரிக்க டாலரின் மதிப்பு இது மூன்றுமே பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு வரவிருக்கும் வாரத்தில் காரணமாக அமையப்போகுது. இதை பார்த்தீங்கன்னா வீடியோவோட கடைசியில் டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ வந்து தங்கம் வெள்ளியோட விலை எந்த மாதிரி இருக்குங்கிறத பார்க்கலாம். ஒரு கிராம் வெள்ளி விலை நூற்றி ஒரு ரூபாவாக இருக்குது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு லட்சத்து ஆயிரம் ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் கடந்த ஒரு வாரத்தில் விலை மாற்றமே இல்லாமல் தான் இருக்குது. அதனால வரவிருக்கும் வாரத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா இது சரியாக வாய்ப்புகள் வந்து சிறப்பாக இருக்குது. இது மேலும் பார்த்தீங்கன்னா வரவிருக்கும் வாரத்தில் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம், சரிவுன்னு பார்க்குறப்ப எட்டாயிரம் வரைக்கும் சரியாக வாய்ப்புகள் இருக்குது. இதே வேளை இருபத்தி நான்குக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஏழாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டாக இருக்குது. இதே போல் தங்கம் வெள்ளியோட விலையை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் அறுபத்தி மூன்றாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ரூபாய் அப்படிங்கிற வரலாற்று உச்சத்தில் காணப்படுற காரணத்தினால மேலும் கிடுகிடுன்னு சரிய போகுது இந்த தங்கத்தோட விலை. மேலும் வரவிருக்கும் வாரத்தில் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரம், சரிவுன்னு பார்க்குறப்ப நாலாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு ப்ரிடிக்ஷனை கொடுத்துருக்காங்க. இதே வேளை நம்ம வந்து அடுத்து இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் ஏழாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஐந்து அப்படிங்கிற ஏற்றத்தில் காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இதே வேளை எட்டு கிராமோட விலை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழாயிரத்தி எட்நூறு ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் தான் இதுவும் காணப்படுது. மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்க்குறப்ப ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்து அறுநூத்தி ஐம்பதும், சரிவுன்னு பார்க்குறப்ப நான்காயிரத்து முந்நூற்றி இருபது அதிகபட்சமாக சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு ப்ரொடிக்ஷனை கொடுத்துருக்காங்க. எக்ஸ்பர்ட்ஸ் ஏன் இது மாதிரி ப்ரொடிக்ஷனை கொடுத்துருக்காங்கிறதுக்கான காரணங்களை நம்ம இப்போ டீட்டெயிலாக பார்க்கலாம். ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலை ஒரு அளவை தாண்டி ரெண்டாயிரத்தி எழுநூறு டாலருக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் உயர்ந்து காணப்படுது. இதனால பார்த்தீங்கன்னா இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் உருவாகியிருக்கு. ஏன்னா ஒரு அளவை தாண்டி இது உயர்ந்துச்சுனால மேலும் அளவை தாண்டி சரிய வாய்ப்புகள் இருக்கு. அதே வேளை சில முக்கியமான காரணங்கள், மீண்டும் இந்திய பங்குச்சந்தை அதிரடியான ஏற்றத்தை கண்டு நமக்கு எழுபத்தி ஒன்பதாயிரத்து இருநூறு புள்ளிகளில் காணப்படுகிறது. அமெரிக்க பங்குச்சந்தை மற்றும் அமெரிக்க டாலரின் மதிப்பு வலுவாக இருக்கும் காரணத்தால் வரவிருக்கும் வாரத்தில் இந்த வாரத்தில் தங்கம் வெள்ளியின் விலை ஒரு ஏற்றத்தில் காணப்பட்டாலும் வரவிருக்கும் வாரத்தை பொறுத்தவரை சரிவதற்கான வாய்ப்புகளே சிறப்பாக அமைந்துள்ளது. அதே போல் நமக்கு போன்ற வாரத்தில் சரிந்தது, இந்த வாரத்தில் ஏற்றமடைந்தது. அதனால் வரவிருக்கும் வாரத்தில் சரிய வாய்ப்புகள் உள்ளது.